Hi friends, Karthigai Deepam சீரியலில் இன்னைக்கான எபிசோட் ப்ரோமோவில் என்ன நடக்க போகுதுன்னா, ஐஸ்வர்யா துங்கா கிட்ட ஃபோனில் பேசிக்கிட்டு திரும்பி பார்க்கும்போது அங்கே அருண் நிற்கிறாரு. அருணை பார்த்து ஐஸ்வர்யா ஷாக் ஆகுறாங்க. அருண் ஐஸ்வர்யா கிட்ட யார்கிட்ட நீ ஃபோனில் பேசுனேன்னு கேட்க, என் ஃப்ரெண்டு கிட்ட தான், அவள் பக்கத்தில் இருக்கக்கூடிய காஃபி ஷாப்பில் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா, நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. ஐஸ்வர்யா துங்காவை போய் மீட் பண்ணுறாங்க. துங்கா ஐஸ்வர்யா கிட்ட, ஆமாம் தீபானா யாருன்னு கேட்க, இவருக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிடுச்சு போல, இனிமேல் மறைச்சா நம்ம மாட்டிப்போன்னு சொல்லி ஐஸ்வர்யா தீபா யாருங்கிற விஷயத்த சொல்றாங்க. ஓ, அப்ப இத்தனை நாளும் நான் கீதான்னு நினைச்சு துரத்திட்டு இருந்தது அந்த தீபாவை தானா? அந்த கீதா கார்த்திக்குடைய பாதுகாப்புல இருக்கிறாளா? டேய் எல்லாரும் கிளம்புங்கடா, அந்த கார்த்திக் வீட்டுக்கு போய் அந்த கீதாவை நம்ம இழுத்துட்டு வந்துடலாம், அதான் எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சுதேன்னு துங்கா சொல்ல, கார்த்திக் கிட்ட இருந்து நீங்க கீதாவை தூக்குறது அவ்வளவு சுலபமான விஷயம் கிடையாது. நீங்களே பாத்தீங்கல்ல அந்த கார்த்திக் வந்து எல்லாரையும் எப்படி அடிச்சு போட்டுட்டு கீதாவை காப்பாத்திட்டு போயிருக்கான்னு. உங்களுக்கு கீதா வேணும்னா நான் சொல்ற ஐடியாவை கேளுங்கன்னு ஐஸ்வர்யா ஐடியா கொடுக்குறாங்க. நீங்க தீபாவை கண்டுபிடிச்சி அவளை வச்சு நீங்க கார்த்திகை மிரட்டினீங்கன்னா அவன் தன்னால கீதாவை கொண்டு வந்து உங்ககிட்ட ஒப்படைப்பான். ஏன்னா அவன் தீபாக்காக என்ன வேணாலும் செய்வான். அவன் மட்டும் இல்ல, எங்க குடும்பமே தீபாக்கு ஒண்ணுனா துடிச்சு போயிருவாங்கன்னு ஐஸ்வர்யா சொல்ல, இதுவும் நல்ல பிளானா தான் இருக்குது, அப்ப நான் முதல்ல தீபாவை கண்டுபிடிச்சி அவளை தூக்குறேன்னு துங்கா சொல்றாரு. நானும் அந்த கீதாவை உங்க கையில சிக்க வைக்கிறதுக்கு என்னால முடிஞ்ச பிளானை போடுறேன், ஆனா நான் பண்ற உதவிக்கு நீங்க எனக்கு ஒரு நன்றி கடன் செலுத்தணும்னு ஐஸ்வர்யா கேட்க, சொல்லுங்க என்ன பண்ணணும்னு துங்கா கேட்கிறாரு. அந்த தீபா உங்க கையில கிடைச்சதும் அவளை கொன்னு போட்டுருங்கன்னு ஐஸ்வர்யா சொல்ல, அதை கேட்ட துங்கா ஷாக் ஆகுறாரு. இவன் நம்மளை விட பெரிய கேடியா இருப்பா போலன்னு மனசுக்குள்ளே நினைச்சுக்கிறாரு. கொலை பண்றதுலாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது, அந்த கீதாக்காக நான் எத்தனை கொலை வேணாலும் பண்ணுவேன்னு துங்கா சொல்ல, சரின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாவும் கிளம்புறாங்க. கார்த்திக் வீட்டில் எல்லாருமே ஹாலில் உட்காந்துருந்து தீபாவை பற்றி பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரம் ஒரு ஆள் அங்கே வர்றாரு. அம்மா, என் பேர் செல்வம், நான் சரஸ்வதி சபால மேனேஜராக இருக்கேன்னு சொல்ல வாங்கன்னு அபிராமி சொல்கிறாங்க. அந்த மேனேஜர் கார்த்திகை பார்த்து, நீங்கள் தானே போன வருஷம் வந்து தீபாங்கிறவங்களுக்காக சான்ஸ் கேட்டிருந்தீங்க, அதுக்கான டேட்டை கன்ஃபார்ம் பண்ணிட்டு போகலான்னு தான் நான் வந்திருக்கேன்னு சொல்ல, என்னப்பா கார்த்திக்னு அபிராமி கேட்க, ஃப்ளாஷ்பேக்கில் கார்த்திக் நடந்ததை சொல்கிறாரு. தீபா கார்த்திக் கிட்ட அந்த சரஸ்வதி சபால பாடணுங்கிறது என்னோட ஆசைங்கன்னு சொன்னதை கார்த்திக் அபிராமி கிட்ட சொல்கிறாரு. அப்புறமா கார்த்திக் மேனேஜரை பார்த்து, சார் அது வந்துன்னு பேச போகும்போது அபிராமி கார்த்திக்கை தடுக்கிறாங்க. நீ பேசாதப்பா, நான் பேசிக்கிறேன்னு சொல்லி அந்த மேனேஜர் கிட்ட அந்த டேட்டையே கன்ஃபார்ம் பண்ணிருங்க, கண்டிப்பா என்னோட மருமக வந்து பாடுவான்னு அபிராமி சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அந்த மேனேஜர் போனதுக்கு அப்புறமா வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே தீபா எங்க இருக்கான்னு கூட நமக்கு தெரியாது, நீங்க எதுக்குமா அந்த வாக்கு கொடுத்தீங்கன்னு கேட்க, எனக்கு நம்பிக்கை இருக்குதுப்பா, தீபா கண்டிப்பா வருவான்னு என்னோட உள்ளுணர்வு சொல்லுதுன்னு அபிராமி சொல்றாங்க. இங்க பாருங்க அத்தை, நீங்க பாட்டுக்கு தீபா வருவான்னு சொல்லிட்டீங்க. ஆனா அவ எங்க இருக்கான்னு கூட நம்ம யாருக்கும் தெரியாது. ஒருவேளை தீபா வரலனா சபால இருக்கக்கூடிய சேரு மைக்கு எல்லாத்தையுமே வந்திருக்க ஆடியன்ஸ் எல்லாரும் உடச்சி போட்டுருவாங்க. அப்புறமா அதுக்கும் சேர்த்து நம்ம தான் பே பண்ண வேண்டியது வரும்னு ஐஸ்வர்யா சொல்ல அதை கேட்டு அபிராமி கோவப்படுறாங்க. நிறுத்து ஐஸ்வர்யா, உன் வாயிலிருந்து நல்ல வார்த்தையே வராதா? அதான் தீபா வருவான்னு நான் நம்பிக்கையா சொல்றேன்லன்னு அபிராமி கேட்க, இல்ல அத்தை, ஒருவேளை தீபா வரலனான்னு ஐஸ்வர்யா கேட்க, அவ வரலனா அங்கேயே என்னோட உயிரை நான் மாச்சிப்பேன்னு அபிராமி சொன்னதை கேட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. என்னம்மா நீங்க என்ன பேசுறீங்கன்னு கார்த்திக் கேட்க, இல்ல கார்த்திக், நான் சொன்னது மாதிரி தீபா வரலனா அங்கேயே நான் என்னோட உயிரை விட்டுருவேன்னு அபிராமி சொல்றாங்க. ஐஸ்வர்யா அவங்க மனசுக்குள்ள இங்க எல்லாரும் தீபா வந்துருவான்னு நம்பிக்கையோட இருக்காங்க. ஆனா அந்த தீபா வரமாட்டா. அப்படியே மீறி வந்தாலும் அவளை என்ன செய்யணுங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். இந்த அபிராமி வேற மானஸ்தி, சொன்ன வார்த்தையை காப்பாத்திருவா, அங்கே உயிரை விட்டுருவான்னு ஐஸ்வர்யா நினைச்சு சிரிக்கிறாங்க. அபிராமி கார்த்திக் கிட்ட, நீ அருணை கூட்டிட்டு போய் ப்ரெஸ்ல நோட்டீஸ் அடிக்கிற வேலையும் போஸ்டர் அடிக்கிற வேலையும் பாருப்பான்னு சொல்ல கார்த்திக்கும் அருணும் கிளம்பி போறாங்க. கார்த்திக்கும் அருணும் ப்ரெஸ்ல இருக்கக்கூடிய ஆளுக்கிட்ட எங்களுக்கு இன்னைக்கு சாயந்தரமே போஸ்டரும் நோட்டீஸும் வேணும்னு சொல்லி பணத்தை கட்டி டிசைனையும் கொடுக்குறாங்க. அடுத்த சீனில் ஹோமில் உள்ள குழந்தைங்க பாட்டு பாடிட்டு இருக்காங்க. அந்த சத்தம் கேட்டு தீபா அவங்களோட கண்ணை மெதுவாக திறக்கிறாங்க. ஆனாலும் அவங்க கார்த்திக் கார்த்திக்னு மட்டுமே புலம்பிக்கிட்டே இருக்கிறாங்க. தீபா எழுந்திருக்க முயற்சி பண்ணுறாங்க. அதை பார்த்த ஒரு சிஸ்டர் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அப்புறமா சக்தியை கூப்பிட்டு, ஒரு குட் நியூஸ் சக்தி, தீபா எழுந்திருச்சிட்டாங்க, நீ வந்து பாருன்னு சொல்ல சக்தியும் சந்தோஷமா வந்து பார்க்குறாங்க. அங்கே தீபா எழுந்து உட்கார்ந்துருந்து கார்த்திக் கார்த்திக்னு மட்டுமே புலம்பிட்டு இருக்காங்க. இதை கவனிச்ச சக்தி, மேடம் உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் வந்துடுச்சான்னு கேட்க தீபா எதுவும் சொல்லாம கார்த்தி கார்த்தின்னு மட்டுமே சொல்றாங்க. இதோட எபிசோட் ப்ரோமோ முடியுது.